வணக்கம், உங்கள் சிவில் பாஸ் தமிழ். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. நமது பெருமைக்கு வெறும் இலக்கியங்கள் மட்டுமல்ல, நாம் வாழும் இந்த மண்ணில் விண்ணை முட்டி நிற்கும் கற்கோயில்களும் சாட்சி. இன்று பல்லவர் காலம் முதல் செட்டிநாட்டு வீடுகள் வரை நம் முன்னோர்களின் நிகரற்ற கட்டிடக்கலை திறமையைப் பற்றி பார்க்கலாம். இது வெறும் வரலாறு அல்ல, நமது அடையாளம். நமது கட்டிடக்கலை பயணத்தின் தொடக்கம் பல்லவர் காலம். அவர்கள்தான் முதன்முதலில் குடைவரை கோயில்களில் இருந்து ஒற்றைக்கல்லில் செதுக்கப்பட்ட ரதங்கள் வரை உருவாக்கி கற்களுக்கு உயிர் கொடுத்தார்கள். மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்ச பாண்டவர் ரதங்கள் ஒவ்வொன்றும் ஒரே பாறையில் செதுக்கப்பட்டவை. கடலை ஒட்டி நிற்கும் கடற்கரை கோவில் தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு தொடக்கப் புள்ளி. பல்லவர்கள் போட்ட பாதையில் ஒரு பொற்காலத்தையே உருவாக்கினார்கள் சோழர்கள். தஞ்சை பெரிய கோயில் இதன் உச்சபட்ச உதாரணம். ராஜராஜ சோழன் கட்டிய இந்த கோயில் ஒரு இன்ஜினியரிங் அற்புதம். டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் அடி உயரமுள்ள இதன் விமானம் ஒரே கல்லாலான எயிட்டி டன் கோபுர கலசத்தை தாங்கி நிற்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இவ்வளவு பெரிய கல்லை எப்படி மேலே கொண்டு சென்றார்கள் என்பது இன்றும் ஒரு ஆச்சரியம். இதுதான் திராவிடக் கட்டிடக்கலையின் மணிமகுடம். சோழர்களுக்குப் பிறகு பாண்டியர் மற்றும் நாயக்கர் காலத்தில் கோயிலின் விமானத்தை விட நுழைவாயில் கோபுரங்கள் பிரம்மாண்டமாகின. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இதற்கு சிறந்த சாட்சி. ஆயிரக்கணக்கான சிற்பங்களைக் கொண்ட இதன் வானுயர்ந்த கோபுரங்கள் ஆன்மீகத்தையும் கலையையும் ஒருங்கே பறைசாற்றுகின்றன. உள்ளே இருக்கும் ஆயிரம் கால் மண்டபம், ஒவ்வொரு தூணும் ஒரு கலைப்படைப்பு. கோயில்கள் மட்டுமல்ல, வீடுகள் கட்டுவதிலும் தமிழர்கள் சளைத்தவர்கள் அல்ல. இதற்கு செட்டிநாட்டு வீடுகளே சாட்சி. பர்மா தேக்கு, பெல்ஜியம் கண்ணாடி, இத்தாலிய மார்பிள் என உலகெங்கும் இருந்து சிறந்த பொருட்களை கொண்டு வந்து கலைநயத்துடன் கட்டப்பட்டவை இந்த வீடுகள். நடுவில் திறந்தவெளி முற்றம், வண்ணமயமான ஆத்தங்குடி டைல்ஸ் மற்றும் பிரம்மாண்டமான மர வேலைப்பாடுகள் செட்டிநாட்டு கட்டிடக்கலையின் தனித்துவமான அடையாளங்கள். குடைவரையில் தொடங்கி ஒற்றைக்கல் ரதங்கள், விண்ணை முட்டும் விமானங்கள், வானுயர்ந்த கோபுரங்கள், கலைநயம் மிக்க வீடுகள் என நமது கட்டிடக்கலை பயணம் தொடர்கிறது. இது வெறும் செங்கல்லும் சுண்ணாம்பும் கருங்கல்லும் அல்ல. இது நமது முன்னோர்களின் அறிவு, கலை மற்றும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகால பெருமை. இந்த பாரம்பரியத்தின் நீட்சியாக நாம் நம்முடைய கட்டிடங்களை கட்டுவதில் பெருமை கொள்வோம். நமது பெருமைமிகு கட்டிடக்கலை பயணம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு நமது பாரம்பரியத்தை பரப்புங்கள். சிவில் பாஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.